நீட் தேர்வை எழுதச் சென்ற மாணவியின் தாலியை கூட கழற்றச் சொல்வது அத்துமீறும் செயல் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் கொளத்தூர் பெரியார் நகர் பகுதியில் மக்களுக்கு அன்னதானம் தரும் அமுத கரங்கள் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், காலை உணவு திட்டம் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் இந்த திட்டம் பொதுமக்களுக்கு பயன்படுகிற அளவில் உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசு நடத்துகிற நீட் தேர்வில் முறைகேடுகள் மட்டுமல்லாமல் மாணவர்களின் மனநிலையை சீர்குலைக்க வகையில் ஏராளமான விஷயங்கள் நடப்பதாக சாடினார். தாலியை கிளர்ச்சி வைத்துவிட்டு தேர்வு எழுதச் சொன்னது அத்துமீறல் என்றும் கூறியுள்ளார்.
இதுவரை வரலாறு காணாத ஒரு அத்துமீறல். இன்றைக்கு மாணவிகளின் தாலியை கழட்டி வைத்துவிட்டு வர வேண்டும் என்று சொல்வதும், அது ஒரு சென்டரில் பார்த்தேன், கணவனே அவருடைய மனைவியின் தாலியை கழட்டிவிட்டு சென்டருக்குள் அனுப்பி வைக்கிற ஒரு மிகப்பெரிய துர்பாக்கிய நிலை.
நீட் விலக்குக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்த அவர், முதலமைச்சரால் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு செவிசாய்க்காமல் அதை நியாயப்படுத்தி வருவதாகவும் குறை கூறினார்.
நீட்டு விலக்கு பெறுவோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திமுகவின் தேர்தல் அறிக்கையில் ஆட்சிக்கு வந்தால் நீட் விலக்கை பெறுவோம் என்கின்ற வகையிலான அது ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதுவும் கூட யார் கையிலிருந்து பெறணும்? ஒன்றிய அரசு கையிலிருந்து தான். உள்துறை அமைச்சகம், தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்கல்வித்துறை, மருத்துவ கல்வித்துறை, ஆயுஷ் அமைச்சகம் போன்ற பல்வேறு துறைகளுக்கு கிளாரிபிகேஷன் என்கின்ற வகையில் ஒரு 8-10 முறை அனுப்பி ஒரு 8-10 முறையும் கிளாரிபிகேஷன்ஸை சரியாக இங்கே இருக்கிற சட்ட வல்லுநர்களோடு தொடர்ந்து செய்ததற்கு பிறகும் கூட மேதகு குடியரசுத் தலைவர் அதை மறுத்து அனுப்பியிருக்கிறார்.
தமிழ்நாடு அரசு கொண்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களுக்கு மத்திய அரசு முட்டுக்கட்டை போடுவதாகவும் சாடினார்.